Welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வடிவங்கள். வட்டம்.
வட்டம்.
இப்போ இந்த கடிகாரம் என்ன வடிவத்துல இருக்கு?
வட்ட வடிவத்துல இருக்கு.
கரெக்ட். இந்த கடிகாரம் வட்ட வடிவத்துல தான் இருக்கு. அரை வட்டம்.
அரை வட்டம்.
இந்த வானவில் என்ன வடிவத்துல இருக்கு?
அரை வட்ட வடிவத்துல இருக்கு.
கரெக்ட். இந்த வானவில் அரை வட்ட வடிவத்துல தான் இருக்கு. முக்கோணம்.
முக்கோணம்.
இப்போ இந்த வீட்டோட மேற்கூரை என்ன வடிவத்துல இருக்கு?
முக்கோண வடிவத்துல இருக்கு.
கரெக்ட். இந்த வீட்டோட மேற்கூரை முக்கோண வடிவத்துல இருக்கு. செவ்வகம்.
செவ்வகம்.
இந்த டிவி என்ன வடிவத்துல இருக்கு?
செவ்வக வடிவத்துல இருக்கு.
கரெக்ட். இந்த டிவி செவ்வக வடிவத்துல தான் இருக்கு. சதுரம்.
சதுரம்.
இந்த செஸ் போர்டு என்ன வடிவத்துல இருக்கு?
சதுர வடிவத்துல இருக்கு.
கரெக்ட். இந்த செஸ் போர்டு சதுர வடிவத்துல தான் இருக்கு. சாய் சதுரம்.
சாய் சதுரம்.
நம்ம காதுல அணிகிற இந்த தோடோட வடிவம் என்ன?
சாய் சதுரம் வடிவம்.
கரெக்ட். இந்த தோடு சாய் சதுர வடிவத்துல தான் இருக்கு. ஐங்கோணம்.
ஐங்கோணம்.
இந்த வீட்டோட வடிவம் என்ன?
ஐங்கோண வடிவம்.
கரெக்ட். இந்த வீடு ஐங்கோண வடிவத்துல தான் இருக்கு. கோலம்.
கோலம்.
நம்ம பூமி உருண்டை என்ன வடிவத்துல இருக்கு?
கோல வடிவத்துல இருக்கு.
கரெக்ட். நம்ம பூமி கோல வடிவத்துல தான் இருக்கு. உருளை.
உருளை.
இந்த ஜூஸ் can என்ன வடிவத்துல இருக்கு?
உருளை வடிவத்துல இருக்கு.
கரெக்ட். இந்த ஜூஸ் can உருளை வடிவத்துல தான் இருக்கு. கனசதுரம்.
கனசதுரம்.
இந்த தாயக்கட்டை எந்த வடிவத்துல இருக்கு?
கனசதுர வடிவத்துல இருக்கு.
கரெக்ட். கனசதுர வடிவத்துல தான் இந்த தாயக்கட்டை இருக்கு. கனசெவ்வகம்.
கனசெவ்வகம்.
இந்த டஸ்டர் என்ன வடிவத்துல இருக்கு?
கனசெவ்வக வடிவம்.
கரெக்ட். இந்த டஸ்டர் கனசெவ்வக வடிவத்துல தான் இருக்கு. கூம்பு.
கூம்பு.
இந்த பர்த்டே கேப் என்ன வடிவத்துல இருக்கு?
கூம்பு வடிவத்துல இருக்கு.
கரெக்ட். இந்த பர்த்டே கேப் கூம்பு வடிவத்துல தான் இருக்கு.
Thanks for watching this video.